1965ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்துச்சு. அப்போ ஹாஜி பீர் பாஸ் இது எங்கே இருக்குன்னா பீர் பஞ்சாலில் இருக்குது. இது என்னுடைய உயரம் 2600 மீட்டர் உயரம் கொண்டது. 1947 முஜாஹிதீன் தீவிரவாதிகள்லாம் ஊடுருவல வந்துட்டு இந்த வழியாக தான் வந்தாங்க. இதே போல் 1965ஆம் ஆண்டு ஆப்ரேஷன் கிப்ரால்டர்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் தீவிரவாதிகள்லாம் காஷ்மீருக்குள்ள ஊடுருவலுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பாதையாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த இடத்த ஆகஸ்ட் 15 1965ஆம் ஆண்டு சீஸ்ஃபயர் லைனெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி ஊடுருவல் செஞ்ச தீவிரவாதிகளை வெற்றிகரமாக முறியடிச்சாங்க. இதுக்கு ஆப்ரேஷன் பக்ஷின்னு பேர். அப்போ ஆகஸ்ட் 27 ரொம்ப கடுமையான மழைக்கு இடையில 90,000 பாகிஸ்தான் இராணுவத்தினர்லாம் இந்தியன் ஆர்மி வந்துட்டு கைது பண்ணியிருந்தாங்க. இந்த பீர் பஞ்சாலோட ரேஞ்சில் ஹாஜி பீர் பாஸை இந்தியா வந்துட்டு ஆக்குபை பண்ணோன்னே இந்த பூஞ்சி உரிக்கு போனால் 282 கிலோமீட்டர் சுற்றி போனோம். ஆனால் இந்த ஹாஜி பீர் பாஸ்னால 56 கிலோமீட்டர் தான் இருந்துச்சு. ஆனால் தாஷ்கண்ட் ஒப்பந்தம் போடப்பட்டதுனால ஜனவரி 10 1966ஆம் ஆண்டு USSR தலையீட்டினால இந்த ஹாஜி பீர் பாஸை திரும்ப இந்தியா பாகிஸ்தான் கொடுக்க வேண்டியதாக போயிட்டு. ஆனால் 2000 சதுர கிலோமீட்டர்.